புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன். நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்து ராசிக்கு நன்மையை செய்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதனோடு இணைந்து காணப்படுகிறது. பத்தாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இன்று நல்ல கிரக அமைப்பாக துலாம் ராசிக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் அமைந்துள்ளது. இடம் வாங்கும் யோகம் குறிப்பாக உங்களுக்கு இன்று அமைய பெற்றுள்ள நல்ல நாளாக இருக்கிறது. உங்களது வெளிப்படையான பயமற்ற கருத்துக்கள் உங்களது நண்பருக்கு சில காயங்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே கவனமாக இருக்கவும். உங்களது பெற்றோர்கள் வழியில் நின்று உங்களுக்கு நல்ல ஒரு பக்கபலமான உதவிகளை கிடைக்க பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு அற்புத நாளாக இன்று உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே செய்த முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் இன்று கிடைக்கப் பெற்று உங்களது மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் மேலும் அதிகரி அதிகரிக்க செய்யும். இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளில் பெரும்பாலானவை இன்று நீங்கிவிடும் ஒரு நல்ல யோகமான தினமாக உங்களுக்கு உண்டு. வியாபாரத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல வளர்ச்சி என்று பெறக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையப்பெறும் ஒரு நல்ல யோகமான நாள். இன்று நீங்கள் உங்களது பகைமை உறவினர்களிடம் இருக்கும் பகைமையை நீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் உங்கள் உறவினர்களுடனான பகையை இன்று நீக்கிக் கொள்ள முயற்சி செய்வது கட்டாயம் நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும்.
நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருந்தாலும் சுபகாரியங்கள் தொடர்பான சில செலவுகள் ஏற்படும். அது சுப செலவு என்பதால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியாகவே இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வ செழிப்பான நாள். உங்களது செல்வ நிலை, நிதி நிலை இன்று மேம்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் இன்று நல்ல உதவிகளை, எதிர்பார்த்த சில உதவிகளை நீங்கள் இன்று உங்களது உறவினர்கள் வகையில் பெறக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை இப்பொழுது அமைப்பெற்றுள்ளது. எனவே உங்களது உறவினர்களால் உங்களுக்கு மிகுந்த நன்மை இன்று உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் தொடர்பாக இருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகள் உங்களுக்கு குறைந்த மன நிம்மதியை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பிள்ளைகள் வழியாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சில தருணங்கள் கிடைக்கப் பெற்று குதூகலம் அடையும் ஒரு நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் வெள்ளை நிறங்கள். மேலும் இன்றைய தினத்தை நீங்கள் மேலும் சிறப்பாக பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் ஏழு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.